அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே தேவ ஆவியை பெற்ற இந்த மனிதனைப் போல வேறொருவன் உண்டோ என்று ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள். தேவ ஆவியை பெற்ற இந்த மனிதனைப் போல வேறொருவர் உண்டோ என்று சொல்வது யார்? பார்வோன், ஒரு பெரிய ஒரு ராஜா, ராஜ்யத்தை அதிபதியாக இருக்கிறவன் சொல்லுகிறான். அருமையானவர்களே, இந்த வார்த்தையானது என் உள்ளத்தை தைக்கிறது. அவன் மேற்கொண்டும் என்ன சொல்லுகிறான்? இவனிடத்தில் தேவ ஞானத்தை பார்க்கிறோம். அநேக ஞானிகளையும் மந்திரவாதிகளையும் அவன் பார்த்திருக்கிறான். ஆனால் அவர்களையெல்லாம் பார்த்து தேவ ஆவியை பெற்ற இந்த மனிதன் என்று அவனால் சொல்ல முடிந்தது இல்லை. இவனிடத்தில் ஞானம் இருக்கிறது என்று அவன் சொல்லவில்லை. தேவ ஞானம் இருக்கிறது, அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னான். அருமையானவர்களே, என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் மக்கள், நம்மோடு சம்பந்தப்படுகிற மக்கள், மனைவி, பிள்ளைகள், உறவு, உற்றார் உறவினர், அலுவலகத்திலே பல நண்பர்கள், அதிகாரிகள், இவர்கள் மத்தியிலே இவ்விதமான ஒரு ஒரு வார்த்தைகளை இதுவரைக்கும் யாராவது வெளிப்படுத்தியிருக்கிறார்களா? Praise the Lord. அப்படி யாராவது வெளிப்படுத்தி இருந்தால் உங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அப்படி அல்ல, இது என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறவில்லை என்று நாம் சொல்கிறவர்களாக இருக்கும் பட்சத்திலே நம்முடைய வாழ்வு, அதாவது நமது லக்கு, நமது ஓட்டத்தினுடைய முடிவு அது இதுவாகத்தான் இருக்க வேண்டும். என்னை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்ல வேண்டும். அது எப்பேற்பட்ட சாட்சி? தேவ ஆவியை பெற்றவன் நான் வான வானளாவிய சத்தத்தை உயர்த்து பல மடங்கு வார்த்தைகளை எடுத்து சொல்லி தீர்க்கமாக மேடையிலே நான் சிலம்பம் பண்ணலாம். ஆனால் மக்கள் பார்த்து தேவ ஆவினால் நிரப்பப்பட்ட மனிதன் என்று சொல்ல முடியுமா? ஒரு ஓரத்திலே அமைதலாக கடந்து போகிற மனிதனாக இருக்கிற என்னை பார்த்து தெய்வ மனிதன் கடந்து போகிறான் என்று சொல்லி சொல்ல முடியுமா? நான் ஒரு சாட்சியை சொல்லும்படியாக எழுந்து நிற்கிறேன், தேவ மனிதன் இதிலே நின்று சாட்சி சொல்கிறான் என்று சொல்ல முடியுமா? ஒரு பாடல் பாடுகிறேன், இதிலே தேவ மனிதன் நின்று பாடுகிறான் என்று சொல்ல முடியுமா? துன்பங்களையும் துக்கங்களையும் நான் அனுபவிக்கும் பொழுது இவன் தேவனுடைய மனிதன் என்று சொல்ல முடியுமா? அது எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையின் தரம் வீழ்ச்சியில இருக்கிறது, அல்லது குறைவாக இருக்கிறது, அல்லது இவ்விதமான அனுபவங்களை இல்லாமல் இருக்கிறது. நாம் யாவரும் மனம் திரும்புவோம். இவ்விதமான வார்த்தைகளை நாம் பெறும் பட்சத்தில் நாம் தேவனுடைய உண்மையான மக்களாக இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய யதார்த்தமாக இருக்க முடியும். அதுதான் உண்மையாக இருக்க முடியும். இதனாலே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் அவ்விதமாய் மாறும்படிக்கு தேவ ஆவியானவரை சார்ந்திருப்போம். அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியினால் நம்மை நிரப்பி நம்மை பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமேன்.